தந்தை வயது மதிக்கத்தக்க நடிகர் ஒருவர் தன்னை குளியலறையில் கட்டிப்பிடித்து முத்தம் கொடுக்க முயன்றார் என இளம் நடிகை ஒருவர் கூறியுள்ளது திரையுலகில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மீட்டு விவகாரம் இந்தியா முழுவதும் பரவலாக பேசப்பட்டு வரும் நிலையில் நடிகை பிரரர்ணா கண்ணா புதிதாக மூத்த நடிகர் ஒருவர் மீது புகார் சொல்லியிருக்காங்க. ராமா ராமா கிருஷ்ணா கிருஷ்ணா என்ற தெலுங்கு படத்தில் நடித்த பிரரர்ணா கண்ணா தமிழில் வேறென்ன வேண்டும் என்ற திரைப்படத்தில் நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில் பிரரர்ணா கண்ணா சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் தன்னுடைய தந்தை வயதில் இருக்கும் நடிகர் ஒருவர் ஒரு படத்தை இயக்க உள்ளதாகவும் அந்த படத்தில் தனக்கு முக்கிய கேரக்டர் கொடுப்பதாக கூறி பிரபல நட்சத்திர ஹோட்டல் ஒன்றிற்கு வர சொன்னார். அவருடைய பேச்சை நம்பி நானும் அங்கு சென்றேன். தன்னுடைய கேரக்டரில் பார்க்க வேண்டும் என கூறி கண்களில் உள்ள ஐலைனரை அழிக்க சொன்னார். இதனால் நான் குளியலறைக்கு சென்றேன். என்னை பின்தொடர்ந்து வந்த அவர் திடீரென என்னை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுக்க முயற்சி பண்ணார். இதனால் அதிர்ச்சி அடைந்த நான் அவரை தள்ளி விட்டுவிட்டு வெளியே ஓடி வந்து விட்டேன். பின்பு அவர் என்னை தொலைபேசியில் அழைத்த போதும் அதனை எடுக்க மறுத்துவிட்டதாகவும் அவருக்கு தன்னுடைய வயதில் ஒரு மகள் இருப்பதாகவும் பிரரர்ணா கண்ணா சொல்லியிருக்காங்க.